வணக்கம் நண்பர்களே. இப்போது கூட்டணியும் போகும், இவங்களுக்குள்ளேயும் குழப்பம் இருக்குன்னு குறிப்பிட்டிருந்தோம் இல்லையா, அது நடக்க போகுது. அதுக்கான காலம் இன்னும் ஒரு 6-7 மாதம், அது ஒன் பை ஒன்னாக தெரியும். அதை பற்றி என்னென்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் வெளியில் முந்தி அவர் தலைமையில் இருக்கும்போது வெளியில் போனாங்க, எமர்ஜென்சி சொன்னாங்க. இப்போ பாட்டே போட்டான் ஆராசா ஏதோ சொல்ல போக இந்த மாதிரி கிண்டலாக என்ன சமூக நீதி பேச ஏதோ ஒரு பாட்டே போட்டு கம்யூனிஸ்ட் போட்டான். ஸோ கம்யூனிஸ்ட் இதுக்கப்புறம் வெளியில் இப்போ அது வந்து என்ன காரணம்னா, அவங்களுக்கு கொடுக்குறத கொடுக்கணும், ஏன் நாய் துண்டு எலும்பு மாதிரி. அதான் என்னென்னமோ சம்பாதிப்பான் ஊராங்காசெல்லாம். அவங்க 25 கோடி கொடுத்தேன்னு சொல்லியிருந்தாங்க. கம்யூனிஸ்ட்டு கேடுகெடுத்தனமாக வாங்கி இப்போ கடைசியில் அவன் அப்படித்தான் பேசுவான். திமுக கை வந்த கலை வெளியில் போனால் பேச்சு பேசுவான், உள்ளே இருக்கும் பேச மாட்டான். அப்போ இது மாதிரிலாம் நிறையா டாக்ஸ் போயிட்டுருக்கு. இன்றைக்கி பாட்டே போட்டான். ஸோ கம்யூனிஸ்ட்டு போயிடும், திரும்ப இந்த 2 கம்யூனிஸ்ட்டும் போயிடும். இதுக்கடையில் இப்போ ஏடிஎம்கேக்கு ரெட்டையில் போகுமானும்போது இல்லை, அது தள்ளி வச்சுருக்கான் தீர்ப்பை கோர்ட்டில். ரெட்டையில் அது ஒரு தொந்தரவு, அது அது எக்ஸிஸ்டிங் தான் அது இஷ்யூஸு. ஸோ இந்த மாதிரிலாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த துரைமுருகனுக்கு பழைய கேஸ்லேருந்து இருக்கும்போது இது ஒரு வேளை உதயநிதியே எல்லார் மேலேயும் இருக்குது. உதயநிதி சீஃப் மினிஸ்டர் ஆனதுக்கு எரிச்சல் அடைஞ்சு அவங்களுக்கு இவர் கிடைக்கலன்னு சொல்லிட்டு இருந்தார் இல்லையா துரைமுருகன். அப்போ அந்த சீனியரை செக்கு வைக்கிறதுக்காக பண்ணாங்களா உதயநிதி குரூப்புன்றது ஒரு பக்கம் போகும்போது அவங்க சந்தோஷம் அடையும் போது இடி வரும்போது உடனே ஓட்டு போனார் மேலே. பெரிய ஒரு நாளைக்கு லேக்ஸ் வாங்குகிற ஆளெல்லாம் போய் இன்னொரு எம்பியோடு சேர்ந்து போய் டெல்லியில் பார்த்தா துரைமுருகன், பையன் கைதாவானா அப்படின்னு. இதுக்கடையில் இந்த நம்ம சீனியர் ஜூனியர்ஸு வந்து இனிமேல் இப்போ கனிமொழி குரூப்பில் அந்த சபரீசனோட அந்த சீனியர்ஸு தனியாக இருக்கலாம் மேபி, இப்போ தெரியாது ஆட்சியில் இருக்கலாம். அப்போ அவன் வந்து கனிமொழி மேலே போய் சொல்லி அவர் ஏஜ் ஆச்சுன்ற மாதிரி ஒரு சப்பக்கட்டு கட்டினதாகவும் சொல்கிறாங்க அமித்ஷாட்ட. அது என்னன்றது நமக்கு வெளியே வந்தால் தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அண்ணா யூனிவர்சிட்டி இதானப்புறம் அது கேஸுக்கு யார் இந்த சாருன்னு பார்கோடு வச்சு போராட்டம் பண்ணார் அண்ணாமலை. அது பண்ணினது இல்லாமல் என்ன பண்ணாருன்னா, இப்போது இந்த கொலையானவங்க இருக்காங்க இல்லையா கோயம்புத்தூரில் ஒரு தோட்டத்தில், அங்கேயும் நேற்று போய் பேசுனது இல்லாமல் இன்றைக்கி டங்ஸ்டனுக்காக மதுரையில் போயும் பேசிட்டார். ஏன்னா அவங்க ஆர்டர் கொடுத்து இவங்க வந்து சரின்னு சொல்லிட்டு கடைசியில் அது வேண்டாம் வேணும் இப்படிலாம் போய் அவர் நிப்பாட்டிட்டார் மேலே சொல்லி. அவர் பேரணி போனாங்க மதுரையில், அதனால் அதையும் ஸ்பாட்டில் போய் அண்ணாமலை பேசிட்டார். ஒரு பக்கம் நான் இன்னும் வேணாலும் சாட்டை அடிப்பேன்ட்டார். சீமானை பற்றி பேசும்போது நான் ஆதாரம் வேணால் தரேன், பப்ளிக்கில் பேச வேண்டியதில்லை, ஏன்னா லேடிஸ் இருக்காங்க, அது நான் வேணாலும் ஆதாரம் தரேன்னு சொல்லிட்டார். இப்போ சீமான் ஆட்கள்கிட்ட எல்லாம் நோண்ட ஆரம்பிச்சிட்டானு திமுகவில் ஒரு பக்கம். இந்த மாதிரி நிறைய இன்னும் புதுசு புதுசாக வரும். ஏன்னா இப்போ கூடி பாருங்கள், இந்த 1000 ரூபா இப்போ பொங்கல் கொடுக்காது கேட்டால் இப்போ எலெக்ஷன் இல்லையேன்னு சொல்லி அடிச்சு விட்றாரு துரைமுருகன். ஏன்னா அது வாங்குறதுக்கு பல பேருக்கு இது பைசா அசால்ட்டாக இருக்காங்க. அப்போ எலெக்ஷன் இல்லையேன்னு சொல்லி அடிச்சு விட்றாரு. இதெல்லாம் எதை குறிக்குது? இவரை காப்பாற்ற மாட்டாங்க. இவர் பைசா ஒன்றும் சம்பாதிச்சல தரவேலை, 4000 கோடியா 60,000 கோடி அந்த என்னன்னு தெரியாது உள்ள சொல்ல சொன்னாங்க. அதனால் இவர் பைசா கொடுக்க மாட்டார். இவரே தான் காப்பாற்றிக்கணும், கட்சி காப்பாற்ற மாட்டார். அதனால இப்போது பிளாங்காக இப்போ எலெக்ஷன் இல்லை ஏன் தரணுங்கிற அது எடப்பாடி இருக்கும்போது 5000 தரணும்னு சொன்ன இதே திமுக இப்போ இந்த 1000 அதுதான் அண்ணாமலை சொல்லிட்டாரு, 1000 தர முடியல ஆட்சி விட்டு இறங்கிட்டு போ. அடுத்த ஒரு பேஜ் பேசுகிறேன். அது மாதிரி சொல்லிட்டு அது சூப்பி போன கரும்பு ஒரு 40-50 ரூபா வராது, அதை வெயில் நின்று வாங்கணுமா அப்படின்னு ஒரு ஃபயர் பண்ணி விட்டார் நேற்று அண்ணாமலை. பார்த்தீங்கன்னாக்கா இந்த யார் அந்த சார்ன்றதில் அண்ணாமலை போட்ட அந்த வீடியோ மாதிரி போட்டிருக்காரு. அந்த அந்த டிஷர்ட்டில் அந்த பார்கோடை கிளிக் பண்ணால் அது வீடியோ மாதிரி விரியும். இல்லாட்டி யூடியூப்லையும் கொடுத்துருக்காங்க நிறையா, பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அதில் வந்து ஒரு 125 திமுக புள்ளிகள் பட்டியலில் இருக்குது. அது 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 யூனிவர்சிட்டி இது இருக்கா மந்திரியா என்னன்னு ஒன்றும் யார் பேரும் தெரியல. ஒருவேளை நீங்களே யூகிக்கலாம். ஒரு வேளை அந்த ஞானசேகரன் யாரோட இருந்தால் நம்மளே கெஸ் பண்ணலாம். ஏன்னா வெளியில் வர முடியும், நம்ம இது தான் சொல்கிறதுக்கு இல்லை, அது வெளியில் வரணும் தானே. இப்போ தானே அவர் வந்து ஆதரவாளர்னு சொல்லியிருக்காரு, எங்கள் கட்சியிலே இல்லைன்னு சொன்னாங்க அந்த குற்றவாளியை. ஸோ அவர் 10 வருஷம் மேலேயே அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காரு. ரவுடி ஷீட்டர் தான் திமுக பொதுவாக ரவுடி ஷீட்டர் தான் இருக்கும். ஸோ இது மாதிரி கொடுத்து கேள்வி கேட்டெல்லாம் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோ ஓடுது யார் இந்த சார்னு. இது எங்கே போகும் இப்படி தெரிஞ்சுதான் போகும். இதுக்கு சிபிஐ கேட்டிருக்காரு அண்ணாமலை. இதுக்கு சிபிஐ வேணும், அந்த பல்லடத்தில் கொலையானதுக்கு சிபிஐ வேணும், 42 நாள் ஆச்சுன்னு. ஏன் சிபிஐ வந்தது, சிபிஐ வரக்கூடாதுன்னு வச்சுருக்காரு. அது எந்த ரூட்டில் வருமோ அந்த ரூட்டில் வரும். தடுத்தாலும் வராமல் இருக்கிறது போல். மொத்தத்தில் ஒரு அவலாட்சி முடியுமா? யார் அந்த சார்? இதெல்லாம் விட தெரியணும். பார்ப்போம். நன்றி.